மாந்தை மேற்கு பிரதேசம், வடமாகாண பிரதேச முஸ்லிம்கள் பதிவு ரீதியாகவே மீள்குடியேற்றத்தை செய்திருக்கிறார்களே ஒழிய மீள்குடியேற்றமாக மனமுவந்து அங்கு இருப்பதற்கான ஒரு மீள்குடியேற்ற அமைப்பை அவர்கள் இதுவரை செய்யவில்லை என்று மக்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அதே நேரத்தில் பதிவு ரீதியாக 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் அவர்கள் அனைவரும் பெரும்பான்மையாக பதிந்திருக்கிறார்கள். பின்பு அவர்கள் இங்கு அதாவது இடம்பெயர்ந்த பிரதேசங்களுக்கே மீண்டும் இருப்பதாக மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இவ்வாறு மக்களை மீண்டும் அதை தமது சொந்த பிரதேசங்களுக்கு குடியேற்றுவதற்கு நீங்கள் எவ்வாறான ஆக்கபூர்வமான செயற்திட்டங்களை அவர்களுக்கு முன்வைக்கப் போகிறீர்கள், அவர்கள் செய்ய போகிறீர்கள் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
நிச்சயமாக 90ஆம் ஆண்டு இடம்பெறும் போது நாம் விகிதாசார அடிப்படையில் ஒரு குறைந்த ஃபேமிலிகளே நாம் இடம்பெயர்ந்து இருந்தோம். தற்போது ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி மெம்பர்களும் கூடிய காரணத்தினால் காணி பற்றாக்குறை ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அங்கு உள்ளது. அடுத்த பிரச்சனை, இங்கு வந்து எல்லாருமே கல்வி நிலையங்கள் அங்க சரியாக இன்னும் புனரமைக்கப்படாதனால் கல்வி ஸ்தாபனங்களும் புனரமைக்க வேண்டியிருப்பதனால் மக்களுடைய சென்று அங்கு மீள்குடியேறுவதற்கான நிலைமைகள் ஒரு பின்னடைவாகவே இருக்கின்றன. காலப்போக்குகளில், அதாவது இன்னும் ஒரு சில மாதங்களில் நாங்கள் இதற்கான ஒரு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போன்று பள்ளிக்கூடங்கள், ஸ்கூல்கள் எல்லாம் புனரமைக்கப்பட்டு புனரமைப்பதற்கான வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நான் ஏற்கனவே கூறியது போன்று இங்கே 90ஆம் ஆண்டு இங்கு வந்த மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்கள், அதாவது அவங்களோட வாழக்கூடிய சோர்ஸ் வந்து இங்கு அதிகரிக்கப்பட்டதனால் அவர்கள் திரும்பி செல்வதற்கு கொஞ்சம் பின்தயங்குகிறார்கள் என்பதன் முக்கிய காரணம் கரண்ட் இல்லா பிரச்சனை, தண்ணி இல்லா பிரச்சனை. இதுவரை நாங்கள் கூடிய கதியில் தீர்வு காண்றது தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு வருவதனால் அவர்கள் இன்னும் ஒரு 6-7 மாதங்களில் குடியேறக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும். அதே நேரம் இவர்களுக்கான வாழ்வாதாரங்கள், தொழில் வாய்ப்புகள், தொழில் ரீதியான இவர்கள் அங்கு சென்றால் செய்யக்கூடிய தொழில்களை அபிவிருத்தி செய்வதற்கும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். விவசாய காணிகளை துப்புரவாக்கி கொடுத்தல், அதே போன்று மீன் பிடிப்பதற்கு மீன் பிடி தொழில் சம்பந்தமாக செய்வது, அவர்களுக்கு அதற்கான ஆதரணங்களை வழங்குவதல், இவ்வாறான நிலைமைகள் நாங்கள் கூடிய கதியில் அவர்களுக்கு வழங்கும் போது அவர்கள் தங்களுடைய திரும்ப பழைய இடங்களுக்கு செல்வதற்கான ஆயத்தங்கள் கூடிய கதியில் மிக விரைவில் நடைபெறும்.
மீண்டும் அரசியல் சார்பாக நம்ம செல்வோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் மாந்தை மேற்கில் போட்டியிட்டு ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். அவரை உங்களுடைய ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடன் இணைத்து செயற்படுவதற்கு ஏதாவது உங்களிடம் திட்டங்கள் உள்ளதா அல்லது ஏதாவது பிரச்சனைகள் உள்ளதா?
இதில் பிரச்சனை திட்டம் என்பதில் எனக்கு ஒரு திடமான முடிவு எதனை கூற முடியாது. அது கட்சி சம்பந்தப்பட்ட விடயம். இதன் தனிப்பட்ட எனது கருத்தோ இல்லது பிரதேசங்களில் போட்டியிட்ட உறுப்பினர்கள் கருத்தோ கூற முடியாத நிலையில் உள்ளோம். என்றாலும் அதாவது இது அதற்குரியவர்கள் அதற்கான முடிவுகளை எடுக்கும் போது நாங்கள் அவர்களுடைய முடிவுக்கு நிச்சயமாக ஒத்துப்போவோம். அது அவர்கள் பிரதேச மக்கள், அதாவது முஸ்லீம் மக்கள், அதாவது முஸ்லீம்காரர்கள் கேட்ட முஸ்லீம் வேட்பாளர் முஸ்லீம் மக்களுடைய நன்மைகள் கருதி ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் வரும்போது ஒன்று சேர வேண்டும் என்றால் அதற்கான முடிவுகளை நாங்கள் கட்சி மட்டங்கள் எடுக்கும்போது நாங்கள் நிச்சயமாக அவர்கள் ஒத்துப்போவோம்.
தற்பொழுது வடமாகாணத்திலிருந்து இடம்பெயர்ந்த முஸ்லிம்கள் ஏனைய சமூகங்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக அமைவது 2010ஆம் ஆண்டு வாக்காளர் பிரச்சனை. 2010ஆம் ஆண்டு பதிவு செய்வதற்காக கிராம அதிகாரிகளுடைய தேர்தல் உதவி அத்தாட்சி ஆணையாளர் விட்ட கட்டளைக்கு இணங்கவும் தேர்தல் ஆணையாளர் கட்டளைக்கு இணங்கவும் வடமாகாணத்தில் இல்லாத சொந்த பிரதேசங்களில் இல்லாத மக்களுடைய வாக்காளர் அனைத்தையும் வாக்காளர் பட்டியலில் நீக்குமாறு அறிவித்தலுக்கிணங்க பெரும்பான்மையாக வடமாகாண முஸ்லிம்கள், குறிப்பாக மாந்தை மேற்கு பிரதேச முஸ்லிம்களுடைய வாக்காளர் பெயர் பட்டியல் நீக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மீள் விண்ணப்பம் செய்து தற்பொழுது அதற்கான முறையீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நாங்கள் அறிகின்றோம். இது தொடர்பாக அவர்கள் அனைவரையும் அந்த பிரதேசத்துக்கு அழைத்து அவர்களுடைய பரிசோதனை மேற்கொண்டு அதற்கான நிவர்த்தியை செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மக்கள் அவர்கள் அனைவரும் அங்கு சென்று செய்வது எங்களுக்கு மிகவும் கஷ்டமான ஒரு விடயமாக இருப்பதனால் அவர்களே எங்களிடம் வந்து எங்களுடைய பிரதேசத்தில் வைத்து, அதாவது இடம்பெயர்ந்து இருக்கின்ற பிரதேசத்தில் வைத்து செய்யுமாறு அவர்கள் விண்ணப்பித்துள்ளார்கள். இது தொடர்பாக உங்களுடைய திட்டங்கள் என்ன? நீங்கள் இது தொடர்பாக அந்த அதிகாரிகளுக்கு எவ்வாறான கருத்துக்களை முன்வைத்தீர்கள் என்பதை எங்களிடம் தற்பொழுது கூறுமாறு வேண்டுகிறோம்.
இவ்வாறான கருத்துக்கள் கடந்த காலங்களில் எங்களுக்கும் கிடைக்கப்பெற்று நாங்களும் இது சம்பந்தமான மிஸ்டர் ரிஷாத் பதியுதீன் அவர்களுடனும் ஏனைய அதிகாரிகளிடம் கதைத்து நாங்கள் அதற்கான ஒரு முடிவுகளை எடுத்துள்ளோம். நிச்சயமாக அவர் கூறியுள்ளார், இங்கு அந்த மக்களுக்கு இங்கு ஒரு அதே மாதிரி ஒரு இன்குவாரி வரும்போது, அதாவது விசாரணைகள் வரும்போது அவர்களுடைய இருப்பிட சொந்த இடங்களில் வைத்து அதை விசாரித்து அதற்கான தீர்வு காண்றது காணக்கூடிய ஒரு முழுமையான ஒரு முயற்சியை அவர் முயற்சியை மேற்கொண்டு இருப்பதனால் நிச்சயமாக அவர்களுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பித்து அவர்களுக்கெல்லாம் திரும்ப இன்குவாரிக்கு வரும், அதாவது விசாரணைக்கு வார நேரங்களில் அவர்கள் அவர்களுடைய சொந்த இடங்களில் வைத்து விசாரிப்பதற்கு அவர் உதவி ஆணையாளர் ஒரு ஆளை நியமிக்குமாறு கேட்டுள்ளார். நிச்சயமாக சாத்தியக்கூறுடையதாக இருக்கும்.
இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் மாந்தை மேற்கு பிரதேச மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
என்னை பொறுத்தவரை manthai மேற்கு பிரதேசங்களில் இப்போ தற்போதைய நிலைமைகளில் சில பேர் சென்று குடியேறுகிறார்கள், இன்னும் சில பேர் சென்று குடியேறுவதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருப்பவர்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் என்னவென்றால், எமது பிரதேசங்களை நாம் எமது இடங்களுக்கு சென்றுதான் அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஆனால் அதில் சில கஷ்ட நஷ்டங்கள் உள்ளது என்பதை நாம் யாவும் அறிவோம். என்றாலும் நாம் ஒவ்வொருவரும் அந்த இடங்களுக்கு சென்று நாம் செய்யக்கூடிய சேவைகள் அனைத்தும் பிற்கால சந்ததிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைய வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். என்னால் மட்டும் அல்லது இன்னொரு அதிகாரமுள்ள ஒரு மினிஸ்டரால் மட்டும் முடியாத காரியம் முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு திட்ட தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் சில இடங்களில், அதாவது vidataltivu போன்ற இடங்களில் மக்கள் இன்னும் குறைவாகவே, அதாவது மிக குறைவாக காணப்படுவதனால் சில அபிவிருத்தி திட்டங்களை அவர்கள் சில அரசாங்கமும் சரி தனியார் நிறுவனங்களும் சரி முன்னெடுப்பதற்கு பின்தயங்கக்கூடிய நிலைப்பாடு காணப்படுகிறது. காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு தேவை மக்கள் அங்கு சென்று குடியேறணும், மக்களுடைய செறிவுக்கு தக்கனதான் அபிவிருத்திகள் நடைபெறும் என்பதை அவர்கள் உறுதியாக கூறுகிறார்கள். உதாரணமாக ரேஷன் சாமான் எல்லாம் இன்றும் யார் யார் போயிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சாமான் என்று கூறுவதெல்லாம் மக்கள் ஒரு சிலராவது குடும்பமாக சென்று இருக்காவிட்டாலும் ஒரு சிலராவது போய் அவர்களிடம் அவர்களுடைய காணியை பராமரித்து இருந்து இவ்வாறான நிலைப்பாடுகள் வரும்போது நிச்சயமாக எமது பிரதேசம், எமது ஊர், எமை சார்ந்தவர்கள் ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி திட்டங்களுக்குள் உள்வாங்கப்படுவார்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதே நேரம் நாம் ஒவ்வொருவரும் காணி இல்லாத பிரச்சனைகளை நாம் அங்கு சென்று குடியேறி காணி இல்லாதவர்கள் காணிக்கான பதிவுகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக sanoos போன்ற இடங்களில் காணியை பெற்றுக்கொள்வது எமக்கு ஒரு இலகுவான காரியமாக அமையும். அது மட்டுமல்லாமல் நலிவடைந்து கிடக்கின்ற பிற ஊர்களில் கிராமங்களில் உள்ள ரோட்கள், மண், தண்ணி இல்லாத பிரச்சனைகள், இதுகளுக்கெல்லாம் மக்கள் சென்றால்தான் அந்த ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளையும் அந்த இடத்தில் போய் இருந்து அவர்கள் செய்தால்தான் அவர்களுக்கான ஒரு தேவைப்பாடு என்னென்ன தேவை என்பதை நாம் அந்த இடத்தில் இனங்கண்டு அதை மேலிடங்களுக்கு அறிவிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். பொதுவான தேவைகள் என்று இருப்பதனால் எங்களுக்கு எந்த ஒரு தேவைகளையும் நாங்கள் நிவர்த்தி செய்ய முடியாத காரணங்கள் இருக்கின்றன. யார் யாருக்கு எது எது தேவை என்பது எங்களுக்கு தெரியாத பிரச்சனை, அதாவது தனிப்பட்ட நாங்கள் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலைகளும் உருவாகலாம். எனவே நான் வந்து எமது மக்கள், எமது பிரதேச மக்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, நாம் அந்த பிரதேசங்களில் போய் ஒரு சிலராவது எம்மால் இயன்ற அளவு குடியேறினால் நிச்சயமாக எமது பிரதேசங்கள் வருங்கால இந்த 2011க்குள் நிச்சயமாக நாம் ஒரு புதிய வாழ்க்கை, புதிய அபிவிருத்தி, புதிய வடக்கின் வசந்தத்தின் முழுமையான ஒரு பிரதிபலினை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.